அண்மை காலமாக மாரடைப்பால் உயிரிழப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருவதான செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அது தொடர்பிலான ஒரு செய்தி இவ்வாறு தமிழன் பத்திரிகை கொண்டு வந்திருக்கிறது. சமீப காலமாக அதிகளவு மரணங்களுக்கு மாரடைப்பே முக்கிய காரணம் என சுகாதாரத்துறை தெரிவிக்கிறது. 2010ஆம் ஆண்டு முதல் 2020ஆம் ஆண்டு வரை பொது வைத்தியசாலைகளில் பதிவான அதிக எண்ணிக்கையிலான மரணங்கள் மாரடைப்பால் ஏற்பட்டதாக சுகாதாரத்துறையால் சுட்டிக்காட்டப்பட்டது. ஆரோக்கியமற்ற உணவு பழக்கம், உடல் உழைப்பின்மை, புகையிலை, மதுபாவனை, மன அழுத்தம் ஆகியவை மாரடைப்புக்கு முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்களுக்கான பணிப்பாளர் அலுவலகத்தின் விசேட வைத்தியர் ஷெரல் பாலசிங்கம் இது தொடர்பில் விளக்கம் அளித்திருக்கிறார். இதயத்துக்கு இரத்தத்தை வழங்கும் இரத்த நாளங்கள் சேதமடைவதால் இந்த நிலை ஏற்படுகிறது. இதை மாரடைப்பு என்று கேள்விப்பட்டிருப்போம். தொற்றல்லாத நோய்கள் ஏற்படுவதற்கு பல சிறப்பு காரணிகள் உள்ளன. முதலாவதாக ஆரோக்கியமற்ற அதிகப்படியான சர்க்கரை, உப்பு மற்றும் எண்ணெய் பயன்பாடு, உடல் செயற்பாடுகள் குறைவடைதல், புகையிலை மற்றும் மது ஆகியவற்றின் பயன்பாடாகும். அத்தோடு கையடக்க தொலைபேசிகள் மற்றும் கணினிகளின் அதிகரித்த பாவனையால் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் இருவரும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறையிலிருந்து விலகியுள்ளதாக வைத்திய நிபுணர் கலாநிதி ஷெரல் பாலசிங்கம் கூறுகிறார். குழந்தைகள் ஒரே இடத்தில் அதிக நேரம் இருத்தல், கணனி விளையாட்டுகளுக்கு அடிமையாகுதல், வீட்டிலுள்ள வயதானவர்கள் கூட எப்போதும் டிவி பார்த்து மணிக்கணக்கில் அமர்ந்திருப்பது, மேலும் வயது வரம்பின்றி கையடக்க தொலைபேசிகளுக்கு அடிமையாகுதல் போன்ற காரணங்களும் இதில் பிரதானமாக அமைவதாக இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொருவரும் தங்களை தற்காத்துக் கொள்வதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பது முக்கியமான விடயமாக இருக்கிறது. எங்களுடைய மரணத்தை நாங்களே தீர்மானிக்கின்ற நிலைமை ஏற்பட்டிருக்கிற சூழ்நிலையில்.